பெருமதிப்பிற்குரிய முப்படையைச் சார்ந்த முன்னாள் படைவீரர் சகோதரர்கள் அனைவருக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு முண்டாசு கவிஞன் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் மண்ணிலிருந்து ஜீவானந்தம் அனைவருக்கும் மரியாதை நிறைந்த மாலை வணக்கம். இன்னைக்கு தேதி வந்துட்டு பதினைந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏன் நான் இதை தேதியோட பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, உள்ள நிறைய விஷயம் இருக்குது. கொஞ்சம் நீண்ட ஒலிப்பதிவாக இருக்கும். எல்லாமே உங்களுடைய நன்மைக்காக, முழுக்க முழுக்க நன்மைக்காகத்தான் நான் அந்த பதிவை வந்துட்டு நீண்ட பதிவாக நான் பதிவேற்றம் தர்றேன். தயவு செய்து இதில் என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கேளுங்க. கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்ல வர்ற கருத்துக்குண்டான திருக்குறள், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாற்போர் கெடும் அப்படிங்கிறது ஐயன் வள்ளுவர் நமக்கு அறிவுறுத்திய ஒரு திருக்குறள். அதனுடைய பொருளையும் நான் சொல்லிடுறேன். வருமுன்னர் காவாதான் அப்படின்னா எதிர்காலத்தில் என்ன நமக்கு நடக்க போகுது அதை நினச்சி தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைக்க தெரியாத மனிதர்களுடைய வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தார் போர் கெடும் அப்படிங்கிறார். அதாவது எரியக்கூடிய நெருப்புக்கு முன்னாடி எந்த பொருள் வச்சிருந்தாலும் எரிஞ்சு போகும். அந்த மாதிரி வாழ்க்கையே கெட்டு போகும் அப்படிங்கிறது தான் அந்த ஐயன் வள்ளுவர் சொன்ன ஏழு வார்த்தை. எரி வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தார் போர் கெடும். சரி, இந்த திருக்குறள் நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறேன், கேளுங்க. எங்கெல்லாமோ நடைபெறுது திருட்டு வேலைகள், ஃப்ராடு வேலைகள். அது இன்னைக்கு எட்டயபுரம் மண்ணை சார்ந்த முண்டாசு கவிஞன் மகாகவி பாரதியின் மண்ணை சார்ந்த ஜீவானந்தம் வீட்டிற்கே வந்திருக்குது. அப்படிங்கிற போது எப்படியெல்லாம் நம்ம ஏமாற்றப்படுகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு செய்தி என் கூட நடந்தது. என்னுடைய பையனுக்கு பையனுடைய பேரில் MEESHO ஆப் எல்லாருக்கும் தெரியும், ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணக்கூடிய MEESHO ஆப்பு. அதில் தம்பி பையன் வந்துட்டு என்றைக்கோ ஒரு ரெண்டு ஒரு முறை ரெண்டு முறை வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாப்புல. அந்த ஆர்டரில் அவருடைய அட்ரஸ் இருந்தது. அந்த அட்ரஸை பயன்படுத்தி இன்றைக்கி MEESHO ஆப்லேருந்து ஒரு ரிஜிஸ்டர்டு லெட்டர் அனுப்பியிருக்காங்கங்க. அந்த லெட்டருனுடைய கூடவே ஒரு பரிசு கூப்பன் அனுப்பியிருக்கிறாங்க. அதில் பரிசு முதல்ல வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, MEESHO ஆப்பு ஒன்பதாவது ஆண்டு நிறைவு தின கொண்டாட்டம், அதில் இருபது பரிசுகள் அவங்க டிக்ளரேஷன் பண்ணியிருக்கிறாங்களாம். அதில் மூன்று பரிசு வந்துட்டு மிகப்பெரிய பரிசு.
மற்ற பதினேழு பரிசுகள் வந்துட்டு சாதாரண பரிசுகள் ஆகும் அப்படிங்கிறாங்க. கண்டிஷன் சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் நிறுவனத்தின் ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவில் எங்களிடமிருந்து மொத்தம் இருபது அற்புதமான பரிசுகள் உள்ளன. அதில் முதல் மூன்று பரிசுகள் பெரிய பரிசுகள் மற்றும் மீதமுள்ள பதினேழு பரிசுகள் சாதாரண பரிசுகள் ஆகும். நீங்கள் ஏதேனும் பெரிஸ் பெரிய பரிசை வென்றால் அதற்கு வரிகள் பொருந்தும் மற்றும் மற்ற சாதாரண பரிசுகள் இலவசமாக விநியோகிக்கப்படும் அப்படின்னு அந்த லெட்டரை நான் வந்துட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எல்லாமே அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் தயவு செய்து பாருங்கள். இந்த கடிதம் எங்கேருந்து யார் அனுப்பியிருக்கிறா அப்படின்னா, ஹெல்ப்லைன் நம்பர் சிஆர்ஓ ஆஃபீஸர் அப்படின்னு போட்டு ரவின்னு சொல்லி தமிழ்கர் பேர். அவருடைய கான்டாக்ட் நம்பரு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு. இது அவருடைய கான்டாக்ட் நம்பரு. வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு தொண்ணூற்றி எட்டு முப்பத்தி ஒன்று இருபத்தி நாலு பத்து இருபத்தி அஞ்சு. இது மிஸ்டர் ரவியினுடைய கான்டாக்ட் நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும். அதாவது அந்த மீஷோ ஆப்லேருந்து வந்திருக்கிற கடிதத்தில் இந்த லெட்ரு, இந்த தொலைபேசி நம்பர் இருக்குது. C E O, chief executive officer Vidit Ateri அப்படின்னு அவர் பேர் இருக்குது. இந்த கடிதத்தையும் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதில் ஒரு பரிசு கூப்பன் அனுப்பியிருக்கிறாங்க, ஸ்க்ராட்ச் கார்டு. அதை ஸ்க்ராட்ச் பண்ணி பார்க்கும்போது என் பையனுக்கு பத்து லட்சத்து ஐம்பத்தோராயிரம் ரூபா முதல் பரிசே விழுந்துச்சுங்க. ஆமாம், முதல் பரிசே விழுந்துருச்சு. இதில் முதல் பரிசு எவ்வளோன்னா பத்து லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபா. ரெண்டாவது பரிசு எப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு கிராம் கோல்டு, சரிங்களா, ரெண்டாவது பரிசு. மூன்றாவது பரிசு வந்துட்டு ஒரு ஸ்கூட்டி, ஓலா ஸ்கூட்டி அப்படி சொல்லி இந்த கார்டு தபால் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. தயவு செய்து யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக அப்படின்றதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன், சத்தியமாக அதை சொல்ல மாட்டேன். ஆனால் யாம் பெற்ற அறிவு இவ்வையகம் பெறுக அப்படின்னு நிறைய பேருக்கு சொல்லுவேன். அறிவை பயன்படுத்துங்க, எந்த இடத்துலையும் ஏமாந்துடாதீங்க. இந்த லெட்ரு வந்துட்டு அதில் கீழே அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க, A four twenty two main frame, Goregaon East, Aarey Colony, Mumbai, Maharashtra four zero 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 six two அப்படிங்கிற மும்பை அட்ரஸை கொடுத்து இந்த கடிதம் எங்கேருந்து போஸ்ட் ஆகிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்பீடு போஸ்ட்டில் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ஸ்பீடு போஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடு போஸ்ட் நம்பரும் தெரியும். பின்னாடி ஒரு ஸ்டாம்ப் அடிச்சிருக்கிறாங்க, அதையும் நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக அனுப்பி வைக்கிறேன். ரப்பர் ஸ்டாம்ப் அனுப்பியிருக்கிறாங்க. எம்எஸ் அமலேஷ் முகர்ஜி, கியூ முந்நூற்றி எண்பது பார் ஒன்பது, முடியாலி ஃபர்ஸ்ட் லேன், கொல்கட்டா. சரிங்களா? அட்ரஸ் வந்துட்டு மும்பை.
முடியாளி கல்கத்தாவிலிருந்து லெட்ரு வந்ததாக அவங்க ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் அனுப்பியிருக்கிறாங்க, குத்தியிருக்கிறாங்க. சரி, இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, terms and conditions for claiming ப்ரைஸஸை வந்துட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல சுத்த தமிழ் மும்பையிலேருந்து டைப் பண்ணியிருக்கிறாங்க. கல்கத்தாவிலையும் தமிழ் அருமையான தமிழாக இருக்குது. MEESHO ஆன்லைன் ஷாப்பிங் எங்களின் ஒன்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு பதிவு செய்யப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ஷ்ட குழுக்கள் போட்டியை நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறது. தமிழில் பிழையே இல்லைங்க. மும்பையில் லெட்டர் டைப் ஆகிருக்குது. இல்லை, நான் அந்த கடிதத்தில் வந்துட்டு என்னுடைய மெயின் நம் இதெல்லாம் என் பையனுடைய பெயரை அடிச்சிட்டேன், அட்ரஸை அடிச்சிட்டேன், தெருவை அடிச்சிட்டேன், கான்டாக்ட் நம்பரை அடிச்சிருக்கிறேன். கடிதம் என் கையில் தான் இருக்குது. ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. இப்படி ஃப்ராடுகள் நிறைய இடத்துல நடக்கும். கண்டிப்பாக இது MEESHO ஆப் செய்திருக்காது. மீஷோனுடைய பெயரை பயன்படுத்தி அந்த டெலிவரி மேன் யாராவது ஒருத்தர் இந்த அட்ரஸ்ஸு பையன் ஆர்டர் பண்ணான் இல்லைங்களா, அந்த அட்ரஸை நோட் பண்ணி சீட்டிங் பண்ணுறாங்க. உங்களை நீங்கள் தான் உஷார்படுத்திக்கணும். உங்களை நீங்கள் உஷார்படுத்துறதோட மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துலேயும் எல்லோருக்கும் சொல்லணும் எந்த மாதிரி வந்துட்டு வாழ்க்கையில் யார் எப்படி ஏமாற்றலாம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வழிமுறைகளை பின்பற்றி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச அந்த வாய்ஸை வந்துட்டு ஜீவானந்தம் சார்பாக ஒரு விழிப்புணர்வு வந்தது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கும் சொல்லுங்கள், மற்ற படை வீரர்கள் குடும்பத்துக்கும் சொல்லுங்கள். ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ பார்த்தேன். நண்பர் கஜேந்திரன் போட்டிருந்தார். ஆட்டு வியாபாரம் பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டு அவர் குடும்பத்துக்கும் போகாமல் கடைசியாக பிணமாகத்தான் வந்தார். அப்படிங்கிற போது நமக்கு கொஞ்சம் ரொம்ப வேதனைப்படுது. ஏன்னா நம்மெல்லாம் சாதாரணமாக சம்பாரிச்சிட்டு வரல. எல்லாம் ஐஸ்லையும் மழையிலையும் ராஜஸ்தான் வெயில்கள்லையும் பஞ்சாப் அந்த சுக்கா சர்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல இமயமலைகளெல்லாம் இன்ச்சு இன்ச்சாக அளந்து நம்முடைய ரத்தங்களை வேர்வையாக்கி நாட்டுக்காக உழைச்சிட்டு ப ஒரு ஒரு பாதுகாப்பை கொடுத்துட்டு வந்து இங்கே வந்து இருக்கிற வார்த்தை ரொம்ப தடிமனான வார்த்தையாக வருது, ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறேன். அவங்கள்ட்ட வந்து நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு பிரயோஜனம் இல்லைங்க. எந்த பொருளுமே உழைக்காமல் நமக்கு எதுவும் சாத்தியப்படாது இந்த உலகத்தில். உழைச்சி சம்பாதிக்கிறது தான் நம்ம கூட ஒட்டும்.
உழைக்காமல் எதுவுமே சாத்தியம் இல்லை. தயவுசெய்து விழிப்புணர்வோடு இருங்க. இது மீஷோலேருந்து வந்ததாக சொல்கிறாங்க, நாளைக்கு அமேசான்லேருந்து வந்திருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம், உங்களுடைய அட்ரஸ் போயிருக்கலாம். அந்த அட்ரஸை பயன்படுத்தி உங்களை இதுபோல் திருட்டுத்தனமான வேலைகள் செய்கிறதுக்கு, உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். நான் போய் இதை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அந்த கான்டாக்ட் நம்பரை கொஞ்சம் செக் பேக் பண் பண்ணுங்க சார் அப்படின்ட்டு. பக்கத்தில் தான் இருக்குது வீடு, ஆனால் எனக்கு நேரம் கிடைக்கல. ஸோ இருந்தாலும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் இந்த கடிதத்தை கொண்டு நான் ஸ்டேஷனுக்கு போவேன். அங்கே இருந்தே அவங்கள காண்டாக்ட் பண்ண சொல்கிறேன். இவர் யார், இந்த காண்டாக்ட் நம்பர் யார், கொஞ்சம் செக் பண்ணுங்கள் சார், இந்த மாதிரி ஒரு கடிதம் வந்து வீட்டுக்கு ஏமாத்துறதுக்கு வந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்லி தகுந்த நடவடிக்கை நான் எடுப்பேன், எடுக்காமல் இருக்க மாட்டேன். இருந்தாலும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நண்பர்களே. நீங்கள் ஏமாந்தா எங்களுக்கு அதில் லாபம் கிடையாது, எங்களுக்கு சந்தோஷம் கிடையாது, யாருக்குமே சந்தோஷம் கிடையாது. ஒரு படைவீரன் ஏமாற்றப்படுகிறார் அப்படிங்கிற போது ரொம்ப வேதனைப்படுவீங்க நீங்கள். அதனால் திரும்ப ஒரு தடவை நான் சொல்கிறேன், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாற் போர் கெடும். அந்த திருக்குறளை நீங்கள் எப்போவுமே எல்லா இடத்துலையும் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நன்றி.
MEESHO ஆப்பு வந்து ஒரு நல்ல நிறுவனம். அதில் நிறைய பேர் பயனடைஞ்சு வராங்க. ஆனால் சில விஷக்கிருமிகள் அந்த MEESHO ஆப்பு ப பெயரை பயன்படுத்தி இது போன்ற ஒரு தவறான காரியத்தில் ஈடுபடுறாங்க. அந்த கூப்பனை வந்து நீங்கள் கிடச்சிச்சின்னு சந்தோஷத்தில் நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், அவங்க சொல்லுவாங்க, இந்த பரிசு கூப்பனை வரணுன்னா அவங்க நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் வரணுன்னா நீங்கள் இவ்வளோ கட்டணும், அட்வான்ஸாக இவ்வளோ கட்டணும், அது வந்து டேக்ஸ்க்கு எடுத்துக்குவாங்க, இவ்வளோ கட்டுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் அந்த இதுவே ஆரம்பமாகும், அதாவது ஏமாற்று வேலை. அதனால் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருங்க. உங்களுக்கு இதை பற்றி விவரம் தெரியணுன்னா நீங்கள் உடனே இது போல் லெட்ரு வந்தால் அருகில் உள்ள போலீஸ் காவல் நிலையத்துக்கு சென்று நீங்கள் முறையிடலாம். அதுதான் வந்து ஒரு சரியான தீர்வாக இருக்கும். தயவுசெய்து அவங்க கொடுக்குற எந்த ஒரு ஆப்பை கிளிக் பண்ணிடாதீங்க, எந்த ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணிடாதீங்க. எதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஃபோன் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணும்போது அந்த கவர் வருது இல்லையா, அது நீங்கள் அந்த பொருள் எடுத்ததுக்கப்புறம் அந்த கவரை வந்து சுக்குநூறாக கிழிச்சி போட்டுடுங்க. அதை வந்து அப்படியே தூக்கி போட்டுடாதீங்க. அதுவும் வந்து உங்களுடைய முகவரி நம்பர் எடுக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். நன்றி.